Celebrity னா இவங்கள மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச செலிப்ரிட்டி அவங்கள பற்றி தான் இப்போ சொல்ல போகிறேன். அவங்க பேரெல்லாம் எதுவும் நான் சொல்லலை, அவங்க என்ன நல்ல விஷயம் பண்ணுறாங்கன்றதை மட்டும் இதில் சொல்கிறேங்க. அவங்க வந்து ரெண்டு பொண்ணு, அவங்களுக்கு ஒரு பொண்ணு ஸ்கூலு, இன்னொரு பொண்ணு காலேஜு. என்னைக்கெல்லாம் அவங்க பொண்ணுங்களுக்கு வந்து ஸ்கூல் லீவு, அதே மாதிரி college leave, Saturday Sundays leave வருதோ அன்னைக்கு என்ன பண்ணுவாங்களாம், ஒரு பேகு ஃபுல்லாக பிஸ்கெட்ஸு, டாக்ஸுக்கான சாப்பாடை கொடுத்து அவங்க வீட்டை சுற்றி இருக்க தெருக்கள் எல்லாத்துலேயுமே போய் வச்சுட்டு வர சொல்லுவாங்களாம். இது ஒன்று. அதுக்கப்புறம் அவங்களோட ஃபஸ்ட்டு பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன பழக்கம்னா, என்னன்னைக்கெல்லாம் வந்து கல்யாண நாள், திருமண நாள், பிறந்த நாள் அப்படிலாம் வருதோ அன்னைக்கு ஒரு நாள் ப்ளூ கிராஸ்க்கு போய் அந்த அங்கே இருக்க விலங்குகள் எல்லாருடைய சாப்பாடு செலவுமே இவங்க ஏற்றுப்பாங்களாம். இதை பண்ணிட்டு வராங்க பல வருஷங்கள். இவங்க வீட்டில் 11 டாக்ஸு, 20 பூனைக்கு மேலே வச்சு வளர்க்குறாங்க. எல்லா டாக்ஸும் வந்து ரொம்ப அடிபட்டு அந்த தெருவில் வந்து குப்பை தொட்டியில் இருந்தது, அந்த மாதிரி டாக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து அழகாக சூப்பராக வளர்க்குறாங்க. அதுவும் இல்லாமல் அவங்களுக்குன்னு வந்து தனித்தனி ஃபைலு, மெடிக்கல் ரிப்போர்ட்டு தனித்தனி ஃபைலு, என்னென்ன சாப்பாடு கொடுக்கணும் எல்லாமே வந்து பக்காவாக கிளியராக பண்ணிட்டு வராங்க. அதே மாதிரி இவங்க பாட்டு கச்சேரிக்கு வந்து வேறு ஊருக்கு எங்கன்னா போகிறாங்க அப்படின்னா அவங்க கார் ஃபுல்லாக வந்து டாக்ஸுக்கான சாப்பாடு, பிஸ்கெட்டு எல்லாமே இருக்கும். அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குமா டாக்ஸ் எல்லாம் தெருவில் பார்த்தா, அதனால ஃபுல்லாக போட்டுகிட்டே தான் போவாங்களாம் இவங்களும் இவங்க ஹஸ்பண்டும். இதை வந்து நிறைய வீடியோஸில் அவங்க சொல்லியிருக்காங்க. இவங்கெல்லாம் தாங்க உண்மையான செலிப்ரிட்டி. இவங்க வீட்டில் வளர்க்குற எல்லா டாக்ஸுமே இண்டி டாக்ஸ் தாங்க, நம்ம இந்தியன் டாகு, நாட்டு நாய். அதே மாதிரி அவங்க ஃபாரின் டாக்ஸ் ஒன்று கூட வீட்டில் வச்சில்ல. என்ன ரீசன் சொல்கிறாங்கன்னா, இவங்க பொண்ணு வந்து டாக்டர், ஃபாரின் டாக்ஸ் வந்து நம்ம இந்திய தட்பவெப்பநிலைக்கு ஏற்ற டாக்ஸு கிடையாது, அவங்களால இந்த ஹீட்டை தாங்க முடியாது, எப்பயுமே ஏசியில் தான் அவங்க இருக்கணும் அப்படி. நீங்களும் வந்து நிறைய செலிப்ரிட்டிஸ் வீடியோ பார்த்துருப்பீங்க, மில்லியன் கணக்கில் ஃபாலோவர்ஸ் வச்சுருப்பாங்க. ஆனால் வந்து அவங்க வீடியோவில் என்ன இருக்குன்னா, அவங்க வீடு பெருசாக இருக்கிறது, ஹோம் டூருன்னு அவங்க வீடு பெருசாக இருக்கிறது, எத்தனை கார் வச்சுருக்காங்கன்றது, ஜிம்முக்கு போகிறது, அதுக்கப்புறம் கப்புள் கோல்ஸ்ன்னு ஒன்று போடுறது, அவங்க வீடியோஸில் இதெல்லாம் தான் இருக்குமே தவிர மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய தகவல்களோ விஷயங்களோ, நம்மளை சார்ந்து இருக்க விலங்குகளுக்கு நல்லது செய்யக்கூடிய விஷயங்களோ எதுவுமே இருக்காது. இப்போ நான் சொன்னேன் இல்லையா செலிப்ரிட்டி, அந்த அளவுக்கு வசதியானவங்க நிறைய பேர் இப்போ இந்த வீடியோஸு நான் பேசுகிறதெல்லாம் கேட்டுட்ருப்பீங்க. நீங்களும் அவங்க பண்ண மாதிரியே நிறைய நல்ல விஷயங்களை உங்களால் முடிஞ்சதெல்லாம் போகிற இடத்துலலாம், நீங்கள் கார்லாம் வச்சுருக்கீங்கன்னா வெளியே போகிறப்ப இதெல்லாம் பண்ணுங்கள். அவங்க பொண்ணு பார்த்தீங்கன்னா டாக்ஸுக்கு மட்டும் இல்லாமல் டெய்லி அவங்க வீட்டுக்கு மேலே வர பறவைங்களுக்கு நவதானியம் போடுறது, அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குன்னா பர்த்டே வந்துருச்சுன்னா நம்ம இண்டி டாக்ஸ் இருக்கு இல்லையா, அதை தான் வந்து கிஃப்டாக பண்ணுவாங்களாம். நீங்களும் இந்த மாதிரி நல்ல விஷயங்களை உங்கள் பசங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க, நீங்களும் நிறைய பண்ணுங்கள். டாக்ஸுக்கு மெயினாக நிறைய நல்லது பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.